இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதாவது அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செல்வ செழிப்புடன் பதினாறு வகையான செல்வங்களுடன், அதாவது மனவளம், தகுதி வளம், தனவளம், பொருள் வளம், பொன் வளம், குடும்ப ஒற்றுமை, இப்படி பல வகையான செல்வங்களுடன், அதாவது ஒரு குடும்ப ஒற்றுமையாக வாழ்ந்தாவே அவங்களுக்கு செல்வம் வளம், மனவளம், தகுதி வளம், தனவளம் எல்லாம் கிடைக்கும். அதனால ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் குடும்பத்துல நீங்க விட்டு கொடுத்து போனா கண்டிப்பா அந்த குடும்பம் செழிப்பா வாழும். உங்களுக்குள்ள ஒற்றுமை இருந்தால், உங்க குடும்பத்துக்குள் ஒற்றுமை இருந்தால், ஒவ்வொரு குடும்பத்திலும் நம் குடும்பம் நம்ம பொருள் அப்படின்ற மாதிரி ஒற்றுமையா இருந்து நாம வாழ்ந்தாலே எல்லா வளமும் கிடைக்கும். பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும். மேன்மை அடையலாம், நிம்மதி அடையலாம், சந்தோஷம் கிடைக்கும், சௌபாக்கியம் கிடைக்கும், குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். நாம எந்த அளவுக்கு ஒற்றுமையா வாழ்றோமோ, நம்ம குடும்பத்துல எந்த அளவுக்கு ஒற்றுமையா இருக்கிறோமோ, அதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். கண்டிப்பாக பல பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம், பல இன்னல்களை தவிர்க்கலாம், கஷ்டங்களை தவிர்க்கலாம், சந்தோஷங்களை அனுபவிக்கலாம். ஆகையால் ஒவ்வொருவரும் இந்த வருட பிறப்புன்னு உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வணங்கி தொழில் ஆரம்பிங்க. குடும்பத்தில் சந்தோஷத்தை உண்டாக்குங்க, நிம்மதியாக வாழுங்க. அனைத்து உறவுகளுக்கும் இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் நமது நாகசக்தியம்மனை பிரார்த்திக்கின்றோம். அனைவருக்கும் பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்க பெற்று வாழ வேண்டும் என்று நம் நாகசக்தியம்மனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம்.